வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சாவித்திரி விரித்த வலையில் 3 பேர் சிக்கி கொண்டார்கள் அப்படின்ற ஒரு மெசேஜை எங்களுக்கு போட்டிருந்தீங்க. அதை பத்தி எங்களுக்கு ஒரு விரிவான ஒரு விளக்கத்தை கொடுங்க சார்.
இறைவன் எல்லோரும் இந்த லோகத்தில் போய் சந்தோஷமாக இருக்கணும்னு அனுப்புகிறான். ஆனால் இந்த லோகத்துக்குள் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் வலை விரித்து உயிர்களை கொண்டு போகிறவர், அதாவது மரணத்தை நிகழ்த்தி உயிரை எடுத்து கொண்டு போகக்கூடிய யமனை நாம் என்ன சொல்கிறோம்னா, வலை விரித்து நம்மை பிடிக்கக்கூடியவர்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இங்கே என்ன பகவான் அரவிந்தர் சொல்கிறார்னா, சத்தியவானுக்காக யமன் வலை விரித்தான், அந்த வலையில் யமனே விழுந்து விட்டான்னு சொல்கிறார். இது எப்படி இருக்குன்னா, இப்போ கடலில் மீன் பிடிக்கிறதுக்கு மீனவர்கள் போய் வலையை போடுறாங்க இல்லையா? வலையை போட்டால் அதுக்குள்ளே மீன் தானே விழணும், அதை மீனவர்கள் எடுத்துக்கிறது தானே சந்தோஷம். இங்கே என்னாச்சுன்னா, மீன் அகப்படுவதற்கு பதிலாக சொரா மீன் வந்து அந்த மீனவனையே பிடிச்சிக்கிட்டா எப்படி இருக்குமோ, அதே மாதிரி யமன் விரித்த வலையில் யமனே விழுந்து விட்டான். அந்த யமனோடு இன்னும் 2 பேர் விழுந்தார்கள். அந்த 2 பேர் யாருன்னா, காதல், வலி என்கிற பெயின். காலம் என்கிற யமனோடு வலி என்கிற பெயினும் காதல் என்கிற லவ்வும் 3 பேரும் விழுந்தார்கள். அதை பகவான் அரவிந்தர் சாவித்திரியில் தி இஷ்யூங்கிற டாப்பிக்கில் 17ஆம் பக்கத்தில் ஒரு 5 வரிகள் எழுதியிருக்கிறார். அந்த 5 வரிகளுக்குள்ள இருக்கிற விஷயம் நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ சத்தியவானை பிடிப்பதற்கு விரிக்கப்பட்ட வலையில் சத்தியவான் வந்து விழுகிறார். சத்தியவானோடு சாவித்திரி திருமணத்தன்னைக்கே ஆன்ம முடிச்சு போட்டுக்கிட்டா. அப்போ சத்தியவான் மீது வலை போட்டால் யார் அகப்படுவா? அதில் சாவித்திரியும் அகப்படுவா. எப்படி சத்தியவானுடைய உயிரை எடுப்பது நமக்கு சௌகரியமோ, அதுபோலத்தான் சாவித்திரி உயிரையும் நாம் எடுக்கும் வலிமை உள்ளவன்னு தனக்கு ஒரு எண்ணம் உண்டு யமனுக்கு. ஆனால் சாவித்திரியோட உண்மையான பலம் என்னன்னு யமனுக்கு தெரியாது. இப்போது 5 வரிகளில் பகவான் சொல்கிறத நம்ம பார்க்கலாம். 17ஆம் பக்கத்தில் there is a darkness in terrestrial things அப்படிங்கிறார். இந்த பூமியில் பிறந்த எல்லா உயிர்களும் மரணத்தின் பிடியில் மறைந்துதான் ஆக வேண்டும். இந்த வரிக்கான விளக்கம். அடுத்த வரி, that will not suffer long to glade a note அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா மனித உயிர்கள் இன்பமாக நீண்ட காலமாக வாழ்வதற்கு யமன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டான், துண்டித்து அழைத்து சென்று விடுவான். இது சாவித்திரியில் பகவான் சொல்கிற உண்மை.
இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். மூன்றாவது ஒரு வரியில் சொல்கிறார், on her too closed the inescapable hand. Escape ஆகலாம், இன்எஸ்கேபபிள் ஹேண்டுங்கிறார் யமனை. யமனுக்கு இன்னொரு பெயரும் வச்சுட்டார், இன்எஸ்கேபபிள் ஹேண்டுன்னா அவங்ககிட்டருந்து தப்பிக்க முடியாது யாராலும். ஆனால் பகவான் அரவிந்தர் சொல்கிறார், யமன் தோற்றது ஒரு இடத்தில்தான், சாவித்திரி இடத்தில் மட்டும்தான். மரணதேவனுடைய சட்டத்தில் யாருமே தப்பிக்க முடியாது அப்படின்னு யமனுடைய எண்ணம். அடுத்த வரியில் சொல்கிறார், the armed immortal bore the snare of டைம்ங்கிறார். அதாவது போர் அப்படின்னா நம்ம தண்ணி தேவைக்காக போர் போடுறோமே, அதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படுது. இப்போ போர் அடிக்குதுங்கிறது வேறு மீனிங். இந்த போர் வந்து நிறைய அதுக்கான எக்யூப்மெண்ட்டாக கொண்டு வந்தால் தான் தண்ணி போர் போட முடியும். இப்போ அந்த இடத்துல ஆயுதங்களை குறிப்பிடுறார். அந்த ஆயுதங்களுக்கான மீனிங் தான் போர் அப்படிங்கிற வார்த்தை. சாவித்ரி சத்தியவானோட காட்டுக்கு வரும்பொழுது சத்தியவான் மீது விரிக்கப்பட்ட வலையில் சாவித்ரியும் சேர்ந்து அதில் சிக்குவது போன்ற ஒரு சூழ்நிலை. ஆனால் சாவித்திரியுடைய வலையிலே யமனும் சிக்கிவிட்டதால் அந்த யமனுக்கு என்ன புரிய இங்கே அரவிந்தர் சொல்கிறார் என்றால், சாவித்திரியை ஒரு சாதாரணமான ஒரு ஹியூமன் பீயிங், ஒரு மனுஷியாக நினைத்து விட்டான். ஆனால் வந்திருக்கிற சத்தியவானுடைய மனைவியோ எப்படிப்பட்டவளாக இங்கே அரவிந்தர் சொல்கிறார்னா, அவள் சாதாரணமான பெண் இல்லை, பிரபஞ்ச சாவித்திரியே மறுவடிவமாக வந்திருக்கிறாள். அவளுக்குள்ளே நம்முடைய தெய்வீக Annai இருக்கிறார், அவளுக்குள்ளே பகவான் கிருஷ்ணர் இருக்கிறார், சாவித்திரிக்குள்ளே அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார், காளி இருக்கிறார், காதல் தெய்வமான தேவதைகள் இருக்கிறது, அதோடு வீச்சு அருவாளும் இருக்கிறது. பார்ப்பதற்கு அழகாக மிக ரம்மியமாக கண்டிகையிலே உட்கார்ந்திருப்பதை பார்த்தால் இவள் ஒரு மென்மையான தெய்வமாக தெரியும். ஆனால் கண்டிகையிலே இருக்கிற சாவித்திரிக்குள்ளே அதிபயங்கரமான சக்திகளெல்லாம் தனக்குள் அடக்கி ஒரு மாபெரும் ஒரு சர்வரட்சகையாக இருக்கிறாள். இது யமனுக்கு தெரியாது. அப்போது சாவித்திரியில் அடுத்த ஐந்தாவது வரையில் அவர் சொல்கிறார் பகவான், one death with her who meets the burdened great. அப்படின்னா சாவித்திரியை பொறுத்த வரைக்கும் சத்தியவானை தனியாக சந்திக்க வேண்டும் என்பதுதான் அவளது திட்டம். ஆனால் யமனுடைய பொல்லாத நேரம் சத்தியவானை எடுக்கும் பொழுது சாவித்திரியின் சக்தியிலே அகப்பட்டு கொண்டு விட்டான். அந்த ஏழாம் பக்கத்திலே ஸ்னேர் ஆஃப் டைம்னு ஒரு வரியை போட்டிருப்பார். காலத்தின் கையிலிருந்து வீசப்பட்ட மரண வலைன்னு அர்த்தம். இப்போ இந்த மரண வலை அப்படிங்கிறது யமன் அந்த வீசுகிற காலம் என்னைக்கு வீசுகிறானோ அந்த காலம்தான் வீசுது. அப்போ இந்த சாவித்திரியினுடைய வலையில வீசுன்னு யமனுக்கு தெரியாம அவன் சிக்கும் பொழுது அவனோட காதலும் விழுந்து விட்டது அந்த வலையில. சத்தியவான் தான் காதலுடைய அடையாளம். இப்போ பவரும் அதில் விழுந்தது. பவர்னா என்ன? காலம். காலம்ங்கிறது பவர். யமனுக்குள்ள பவர் அதுவும் விழுந்தது. பெயின், ஸ்னேர் ஆஃப் டைம், வலியும் விழுந்ததுங்கிறார் அரவிந்தர். அப்போது யமனிடத்திலே ஒரு உயிர் சிக்கி கொண்டால் வலியால் அவதிப்படும், காதல் அழிந்து விடும். ஆனால் சாவித்திரி வலையில் விழுந்த காதலையும் அந்த காலத்தையும் அந்த வலியை இன்பமாக மாற்றுகிற சாவித்திரியினுடைய அந்த சக்தியை, இந்த மூன்று சக்தியையும் செழுமைப்படுத்தி வளமைப்படுத்தி அவர் உயர்வடை செய்கிறார். சாவித்திரி மரணத்திலிருந்து மீட்டு வாழ்வு கொடுக்கிறார். கொல்ல வந்த யமனை திருவுருமாற்றம் செய்து ஒளியாக மாற்றி இனி இந்த வேலையை செய்யப்படாது என்று தன்னோடு வரவழைக்கும் அளவிற்கு சாவித்திரி தன்னோடு பக்கத்திலேயே இருக்க வைத்து கொண்டு விட்டார். இனி இந்த லோகத்திலே மரணம் என்கிற பெயின், வலி யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்று யமனிடத்திலே சத்தியப்பிரமாணம் வாங்கி கொண்டு விட்டார். இப்போ என்ன புரிஞ்சுக்கணும்னா, பகவான் அரவிந்தர் நமக்கு என்ன சொல்ல வர்றார்? அவர் சிம்பிளாக சொல்கிறார், ஒரே ஒரு வரி, மாஸ்டர் ஆஃப் எவல்யூஷன் சொல்கிறார். மாஸ்டர் எதுக்கு? எவல்யூஷனுக்கு. எவல்யூஷன்னா என்ன? பரிணாம வளர்ச்சி. இந்த உலகத்தில் பரிணாம வளர்ச்சிக்கே தலைவி சாவித்திரி தாங்கிறார். இந்த லோகத்தில் இனி இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய எல்லா பரிணாம வளர்ச்சியினுடைய அனைத்து முன்னேற்றங்களுக்கும் தலைவி யாருன்னா சாவித்திரி தான். சாவித்திரி தான் Annai. நம் தெய்வீக அன்னையை தான் சாவித்திரின்னு சொல்கிறோம். சாவித்திரி யாருன்னா அரவிந்தர், அரவிந்தர் யாருன்னா கிருஷ்ணர், கிருஷ்ணர் யாருன்னா சாவித்திரி. அரவிந்தர், Annai, சாவித்திரி, கிருஷ்ணர் இவங்களை யாருமே பிரித்து பார்க்க முடியாது. இனி இந்த லோகம் எல்லா பரிணாம வளர்ச்சிக்கும் தலைவியாக இருந்து பெரும்பேற்கண்டிகையில் உள்ள சாவித்திரி வழிநடத்துவாள், பெருமைப்படுத்துவாள், உயர்வடை செய்வாள். ஆக நமக்கு அரவிந்தர் சொல்வது, மரணம் என்பது இனி மனிதனுக்கு மட்டுமில்லை, எந்த உயிர்களுக்கும் இல்லை என்கிற நிலையை இந்த லோகத்திலே பரிணாம வளர்ச்சியிலே நடக்கப் போவதை சாவித்திரியிலே யோக அனுபவத்தின் மூலம் சொல்லிவிட்டார். உயிர்களிலே மனிதன் தான் ஆறறிவு படைத்தவங்கிறதுனால நாம் எல்லாரும் மரணத்தை வெல்லக்கூடிய அந்த தகுதியை நாம் வளர்த்துக்கணும்னு சாவித்திரி பக்தராக இருக்கிற நமக்கு சொல்ல வந்த உண்மை இதுதான்.
Savitri devi எவ்வளவு பெரிய பலம் பொருந்தியவள் அப்படின்றத நீங்க சொன்ன அந்த ஒவ்வொரு பாயிண்ட்லையும் அவங்களுடைய உயர்வை வெளிப்படுத்துச்சிங்க சார். தன்னுடைய காதலையும் மீட்டால், காலம் விழுந்தது காலத்தையும் மீட்டால், எங்களுக்கு வர எல்லா துன்பங்களையும் வலியையும் நீக்கி அவள் மிகப்பெரிய பராசக்தியா சாவித்திரி கோவில்ல உட்கார்ந்துருக்கிறா.
அவளுக்குள்ளார அவ்வளவு விதமான விஷயங்கள் அடங்கியிருக்கு, ஆனா பார்க்க மென்மையா இருப்பா அப்படின்னு சாவித்திரியுடைய பெருமையை ஒண்ணு விடாம எடுத்து சொல்லும் போது அவள் மீது இன்னமும் எங்களுக்கு பேரன்பு அதிகரிக்குதுங்க சார். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை எங்களுக்கு இன்னைக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
துவாரக ராமதாசருக்கும் பகவான் கண்ணனுக்கும் இடையில் நடந்த பேராமுறை பற்றி பார்க்கலாம். பகவான் கண்ணன் அரசாட்சி செய்த ஒரு பெரிய அந்த இடத்துக்கு பெயர் வந்து துவாரகாபுரின்னு பேர். அங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் டாங்கோர் அப்படின்னு ஒரு வில்லேஜ், அங்கே தான் நம்ம புனிதர் ராமதாசருடைய வீடு அங்கே தான் இருக்குது. ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் துவாரகைக்கு போயிட்டு அவருடைய விரதத்தை முடிச்சுட்டு வருவார். இப்படிப்பட்ட ஒரு பக்தர் நம்ம ரொம்ப அபூர்வம் பார்க்குறது. ஏன்னா ஒவ்வொரு ஏகாதசிக்கும் துவாரகைக்கு போயிடுவார். இவருக்கு ஏற்ற மனைவியும் நல்ல பயபக்தியான, எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கணவரோட அந்த பக்திக்கு கூட துணையாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல மனைவியும் அமைஞ்சிருந்தாங்க. துவாரகாபுரிக்கு தொடர்ந்து போய் வரார் இல்லையா, பல வருடங்கள் போய் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவருக்கு முதுமை வந்துடுது. அப்போது துவாரகையில் கண்ணனை சேவிக்கும்போது கண்ணன் இடத்துல பேசுகிறார். கண்ணா, இதுதான் லாஸ்ட் உன்னை பார்க்க வர்றது, எனக்கு வயசாகிடுத்து, இனி நான் அடிக்கடி முன்ன மாதிரிலாம் வர முடியாது, இதுதான் கடைசி பயணங்கிறதுனால மனசு கொஞ்சம் வலிக்குது, இருந்தாலும் உங்ககிட்ட அதை மனசு விட்டு சொல்கிறேன், நான் எங்கள் ஊருக்கு போகிறேன், ஒன்று செய்கிறியா, நீ என்னோட வந்துரு, எங்கள் வீட்டில் ஒரு துளசி மாடம் இருக்குது, அங்கே ஒரு இடத்துல உன்னை உட்கார வச்சு டெய்லி நெய்வேத்தியம்லாம் பண்ணி என்னுடைய ஏகாதசி விரதங்களை, என்னுடைய பயபக்தியான உண்மைதான அந்த பேரன்பை எங்கள் வீட்டிலேருந்தே நான் பண்ணிக்கிறேன், சரியா அப்படின்னு ஒரு கும்பிடுறாரு. அப்படி கும்பிடும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, எதிரில் இருந்த கண்ணன் அந்த கிருஷ்ணனுடைய சிலை இவர் கைக்கு வந்துருச்சு. எப்படி இருக்கும்? அதாவது எதிர்பாராத ஒரு சம்பவம். கண்ணனோட அவர் எவ்வளவு ஆத்மார்த்தமாக பேசியிருந்தால் கண்ணன் இவர் கைக்கு வருவார். அப்படி வந்த உடனே ஆயர் குலத்து ஆண் பிள்ளையை எப்படி யசோதையை தாங்கி அப்படியே தனதாக்கி கொண்டாலோ அந்த மாதிரி அந்த கண்ணனுடைய சிலையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறார். துளசி மடத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணுறார். ஏகாதசி விரதத்தை தொடர்கிறார். துவாரகை போய் செய்து வந்த அந்த விரதத்தை தன் வீட்டிலேயே கண்ணனை பிரதிஷ்டை செய்து அந்த ஆத்மார்த்தமான அந்த பேரன்பை கண்ணனோடு தொடர்கிற அந்த காட்சியை பார்க்கணும், கண்ணு முன்னாடி இப்போ தெரியுது எனக்கு. இப்போது இங்கே பக்தி பூர்வமாக இங்கே பேரன்பு ஜோரா போயின்னு இருக்கு. துவாரகையில் கூட்டம் அலமோதுற அந்த பிரம்மாண்ட கோயில் முன்னாடி லட்சக்கணக்கான மக்கள் திரள்ற அந்த கோயில் முன்னாடி கண்ணன் அங்கே இருந்து அரசாட்சி செய்கிற அந்த சாம்ராஜ்யம், அது ஒரு காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் அதனுடைய சாநித்தியம் குறைஞ்சிக்கிட்டே வர்றதை அங்கே இருக்கிற குருக்கள்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, ஊராரெல்லாம் யோசிக்கிறாங்க, என்னமோ தெரியல, முன்ன மாதிரி இல்லை. அப்போது இங்கே இருக்கிற கண்ணன் இந்த சிலை என்பது யாரோ எடுத்து கொண்டு போய்விட்டு வேறு சிலையை செய்து இங்கே வைத்திருக்கிறார்கள், அந்த கண்ணன் இந்த கண்ணன் இல்லை என்று எல்லாரும் முடிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த கண்ணன் எங்கே போனான்னு எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க, ஊர் ஊராக போகிறாங்க. துவாரகாபுரியினுடைய சுற்றுப்பட்ட எல்லா ஊர்லேயும் போய் தேட ஆரம்பிக்கும் போது நம்முடைய ராமதாசர் வீட்டில் துளசி மடத்துக்கு கீழே தலைவர் உட்காந்துருக்காரு. வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஷாக்கு, இவர் தான் நம்மவர் அப்படின்னு முடிவுக்கு வந்து ராமதாசரை கூப்பிட்டு, இந்த சிலையை நீ திருடிட்டு வந்துட்ட, நீ திருடிக்கிட்டு வந்து இங்கே வச்சிருக்கிறன்னு அவரோட சண்டை. வந்தவங்கெல்லாம் அவரை வந்து திருடன் திருடன்னு அவரை போட்டு ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. ராமதாசர் பெரியவங்க கிட்ட சொல்கிறார் பவ்யமாக, நான் தூக்கிட்டுலாம் வரல, திருடலாம் இல்லை, என்னால் வயசாகிடுச்சு, இனிமேல் நான் வர முடியாது உன் இடத்துக்குன்னு நான் கேட்டேன், அவராக வந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது அவர் பக்தி அவருடைய பேராமூரில் யுனானிமஸ் காதலில் இந்த உண்மையை சொல்லும்போது வந்தவங்கெல்லாம் சிலையாக பார்க்குறவங்க தானே, ஏன்னு எல்லாம் சிரிக்குதுங்க. வெறும் சிலையாக பார்க்குற அந்த அஞ்ஞான கோஷ்டிங்க கேலி பண்ணுதுங்க அவரை. அவர் சொல்கிறதெல்லாம் கிண்டலாக பேசுறதுங்க. எல்லா விவரத்தையும் அவர் சொல்லி பார்த்தார். அவர் ரொம்ப அப்செட் ஆகி கண்ணன்கிட்டே பேச ஆரம்பிக்கிறார். நான் கூப்பிட்டேன், ஆனால் நீ பாட்டு வந்துட்ட, இப்போ என்கிட்ட வந்துட்டு இப்போ நீ மட்டும் அவங்க கூட போயிட்ட, இப்போ நான் யாரை கும்பிடுவேன், எப்படி கும்பிடுவேன், இது நியாயமா இது அப்படின்னு கண்ணங்கிட்ட பேசுகிறார் நம்ம ராமதாசர். அதுக்கு கண்ணன் சொல்கிறார் பதில், ராமதாசா நான் சொல்கிற மாதிரி அவங்ககிட்ட சொல்லு. என்ன சொல்லட்டும், சிலைக்கு ஈக்குவலாக நான் தங்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்கிறார். யார்? கண்ணன். அவர் ராமதாசர், தங்கம் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட எங்கே இருக்குது, நானே ஒரு ஏழை, என்ன போய் நீ எடைக்கு எடை தங்கம் கொடுன்னு என்னை சொல்ல சொல்கிறியே, அவ்வளோ தங்கத்துக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு ராமதாசர் கண்ணன்கிட்ட பேசுகிறார். அதுக்கு கண்ணன் சொல்கிறார், குசேல மேட்ரை மறந்துட்டியா? ஆமாம் ஆமாம், சரி சரி, நான் இப்போ என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்குறார். கண்ணன் சொல்கிறார், உன் வீட்டம்மா ஒரு மூக்குத்தி போட்டுருக்குதுல்ல, அதை வாங்கிக்க, எடுத்துன்னு போய் அந்த ஊர்க்காரங்கிட்ட கண்ணனுடைய சிலைக்கு ஈக்குவலாக இந்த மூக்குத்தியை தராசில் நிறுத்துங்கன்னு கொடு அப்படின்னு கண்ணன் சொல்ல, அவர் சொன்னபடியே இந்த மூக்குத்தியை தராசில் துலாபாரத்தில் நிறுத்துறாங்க.
கண்ணனுக்கு ஈக்குவலாக அந்த மூக்குத்தியும் நிற்குது, ஈக்குவலாக நிற்குது. இதை பார்த்த உடனே அந்த துவாரகா ராமதாசருடைய அந்த பக்தி, அந்த பேரன்பில் இந்த கண்ணன் மூக்குத்திக்கு இணையாக அவன் தராசில் நின்று காட்சி அளிக்கிறத பார்த்து பயந்து போயிட்டாங்க. அப்படியே சாஷ்டாங்கமாக எல்லாம் ராமதாசர் காலில் விழுந்து வணங்கி, சாமி இந்த கண்ணனை நீங்களே வச்சுக்கோங்க, நாங்கள் வேறு கண்ணனை செஞ்சு இல்லை இருக்கிற கண்ணனை வச்சு நாங்கள் என்ன எப்படியாவது நாங்கள் கும்பிட்டுக்கிறோம், இந்த கண்ணனை நாங்கள் உங்கள்கிட்ட பிரிக்க முடியாது அப்படின்னு எல்லாம் சலாம் போட்டுட்டு எல்லாம் துவாரகாபுரிக்கு திரும்புகிறாங்க. நாம் எவ்வளோ பேராமூர் பார்த்துருக்கோம். இந்த துவாரகா ராமதாசருடைய பேரன்பு, ராமதாசருக்கு கைக்குள் வந்த சிலையான கண்ணன் நமக்கு அருவமாக நம் நெஞ்சுக்குள் வருவதற்கும் சில நேரம் கூட இல்லை, சில வினாடி போதும். ஆனால் பேராமூர் பேரன்பு என்பது ராமதாசர் போல கண்ணனோடு அளவலாவி பேசக்கூடிய ஒரு பேரன்பு மிக்க கள்ளம் கபடமில்லாத அப்பாவித்தனமான நம்முடைய அன்புக்குத்தான் கண்ணன் கட்டுப்படுவாங்கிறது தான் இந்த பேராமூர். அதுதான் நமக்கு சொல்லுது.
நேற்றைய தினம் கோகுலாஷ்டமி நடந்தது. ஒருவேளை கண்ணன் யார் யாரெல்லாம் அவர் மீது பேரன்பு வச்சாங்களோ எல்லார் வீட்லேயுமே அவங்களுடைய உள்ளத்துல நிறைஞ்சு இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் சார். ரொம்ப அருமையான பேரம்பூர் சார், ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இப்போ நம்ம சாவித்ரி தேவியா இருந்தாலும் சரி, நம்ம அன்னையா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஈஸியா ஒரு வேண்டுதல் வைக்கணும்னா எப்படி வைக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம மனித குலத்தை பொறுத்தவரை இறைவனை நாம் விழித்திருக்கும் நேரங்களிலெல்லாம் அவனை கூப்பிடணும். அதில் யாருக்கும் மாற்றுக்கருத்து இருக்கக்கூடாது. எப்பெல்லாம் கூப்பிடணும் எப்போ கூப்பிடக்கூடாதுன்னு கிடையாது, எப்போதும் கூப்பிடணும். ஆனால் அது சிம்பிளாக சொல்லணும்னா அதுவும் நம்ம Annai, நம்முடைய பகவான் சாவித்ரியெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு வினாடியில் அப்படி நினச்சி ஈஸியாக ப்ரேயர் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்படி சொல்லலாம். நானும் இப்படி தான் சொல்லின்னு இருக்கேன். பலன்களை சொல்லி மாலாது. என்னுடைய எண்ணங்களையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறார். நான் வேண்டுவதையும் கேட்பதையும் கேட்காததையும் கொடுத்து கொண்டே இருக்கிற ஒரு தெய்வத்தை அன்னையாக நான் பார்க்குறேன், சாவித்திரியாக பார்க்குறேன், பகவான் ஸ்ரீ அரவிந்தராக பார்க்குறேன். அவர்களுடைய ஆசீர்வாதம், அந்த பிளெஸ்ஸிங்ஸ், அந்த அனுகிரகம் எப்படி கிடைக்குதுன்னா இப்படி தான். Mother thy will do, mother thy will is done. Thanks, thanks, thanks mother, thanks for thy will. கொஞ்சம் தமிழ்லையும் சொல்கிறேன். அன்னையை பார்த்தாலோ இல்லை சாவித்திரியை நீங்கள் ஜஸ்ட்டு பார்க்க நேர்ந்தாலோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில் சொல்லணும்னா, மதர் உங்கள் விருப்பம்தான் என்னோடய வாழ்வு, என்னோடய வாழ்வு இருக்க அது உங்கள் விருப்பப்படி தான். இதுதான் நம்ம பேசுகிற டயலாக்கே. ராமதாசர் மாதிரி பேசணும். எல்லா நேரத்திலும் எதை தொடங்கினாலும் எந்த வேலையின் பொழுதும் ஒரு வார்த்தை அன்னையிடம் பேச வேண்டுமானால், அன்னையே இப்போ நான் எடுக்கிற வேலை, தொடங்குகிற வேலை, ஆரம்பிக்கிற பிரார்த்தனை உங்கள் இஷ்டப்படி தான், உங்கள் இஷ்டப்படி தான் நடக்கணும். அன்னையே உன் விருப்பம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். நீ மட்டும் போதும் எனக்கு, என்னோடய தெய்வீக அன்னையே நீ மட்டும் போதும் எனக்கு. இந்த பேராமும் நமக்கு இருக்கணும். நன்றி நன்றி நன்றின்னு அன்னைக்கு சொல்லிட்டு உன் ஆன்ம சக்திக்கு நான் எப்போதும் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். உன் ஆன்ம சக்தியால் என் வாழ்வு புனிதமாக உன் இஷ்டப்படியே அது உயரவடையட்டும். என் இஷ்டப்படி இல்லை, என் இஷ்டப்படி இல்லைங்கிற நெகட்டிவாக சொல்லாமல் உன் இஷ்டப்படி நடக்கட்டும். இப்படி ஒரு கான்வர்சேஷனை நீங்கள் அன்னையோட, சாவித்திரியோட, பகவானோட, கண்ணனோட இருந்தால் எல்லா பிரார்த்தனையும் அற்புதங்களாக அவனை நிகழ்த்தி காட்டுவான். வேணா முயற்சி பண்ணி பாருங்களேன்.
ஈஸியா ஒரு வழிமுறை சொல்லுங்கன்னு தாங்க சார் கேட்டோம். அந்த இறைவன் மீது நாங்க எப்படி பேரன்பு வைக்கணும் அப்படின்றது தெரியாம மனித பிறப்பெடுத்து நாங்க வாழ்ற எங்களுக்கு ஈஸியா அவருடைய பேரன்பு கிடைக்கிறதுக்கு அருமையான ஒரு வரி மந்திரம் மாதிரி எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க சார். எல்லாம் முன் விருப்பமே, எங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. எவ்வளவு ஈஸியான ஒரு ப்ரேயர் சார். இதை மட்டும் நாங்க தினசரி எந்த வேலை செஞ்சாலையும் ஒரு நொடி தான் போதும். ஒரு நொடி அந்த அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டா போதும், எங்களுடைய வாழ்வு மகிழ்ச்சியா வாழும் அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம் சார். இந்த ப்ரேயர் போதும் சார் எங்க எல்லாருக்குமே. இதை நாங்க கெட்டியா பிடிச்சிக்கோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார சிந்தனைகள் சொல்லுங்க சார்.
நம்ம மார்க்கெட்டுக்கு போகிறோம். அங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா காய்கறி எடை போடுவாங்க. காய்கறி எடை போடும்போது ஒரு பக்கம் கல், ஒரு பக்கம் காய்கறி இருக்கும். இந்த ரெண்டு பக்கம் எங்கேயாவது ஒரு ஈ உட்காந்துருந்தா அதில் பெருசாக எடை வித்தியாசம் இருந்துராது. ஆனால் அதே ஈ தங்கம் எடை போடும்போது அதில் போய் உட்காந்துருச்சுன்னா கொஞ்சம் வெயிட்டை கூட்டி காமிக்கும். அந்த ஈயோட வெயிட்டுக்கு 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகிடும். இப்போ தங்கம் போடுற இடத்துல ஈ உட்காந்தா 10,000 வேல்யூ. ஆனால் காய்கறி போடுற இடையில உட்காந்தா எந்த வித்தியாசமும் இல்லை. இப்போ நாம் எங்கே உட்காந்தா நமக்கு பலன்னு இந்த ஈயை உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டு ஈ மாதிரி எங்கே உட்காந்தா வெயிட்டோ அங்கே உட்காந்துக்கணும், அங்கே இணைஞ்சிக்கணும். பிரயோஜனம் இல்லாத எங்கேயாவது உட்காந்துட்டுக்கூடாது. எல்லாம் ஆல்ரெடி எழுதியாச்சுப்பா, மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம இந்த வழக்கமாக பேசுகிறத நம்ம பார்த்துருக்கோம். சரி, எல்லாம் எழுதியாச்சு இல்லை, நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ஏன் லெஃப்ட் ரைட்டு பார்க்குறோம்? அதான் ஆல்ரெடி எழுதியாச்சே. அப்படி கிடையாது. மதின்னு ஒன்று இருக்குல்ல, ரெண்டு பக்கம் பார்த்துட்டு தானே கிராஸ் பண்ணுறோம். அப்போ அந்த அறிவு மதிங்கிற நமக்கு வேலை செய்யுதில்லை, அது இருக்குல்ல, அதன்படி பாதுகாப்பாக நம்ம கிராஸ் பண்ண முடியுமில்ல. அப்போ எழுதப்பட்ட விதியை மாற்ற முடியுங்கிற சாவித்திரி கோட்பாடு இங்கே வருது. பேசுவதில் உண்மை இருக்கணும். நான் உண்மை தான் பேசுகிறேன்னு சொல்வோம். நினைவிலும் உண்மை இருக்கணும். நினப்பில் வேற பொய் இருந்துட்டு வாயில் மட்டும் உண்மை வந்தாலும் தப்பு. சரி, சிந்தனையிலையும் உண்மை இருக்கணும். சிந்திக்கிறதுல பொய் இருந்துட்டு வாயில் மட்டும் உண்மை வந்தாலும் தப்பு.
அன்னையை ஏற்றுக்கொண்ட நாம் செய்ய வேண்டியது ஒரு வேலைத்தான். நாம் வாழ்க்கையில் எங்கெல்லாம் உண்மைக்கு புறம்பாக குறைவாக நாம் கொஞ்சம் பொய்யாக கபடமாக வாழ்கிறோம் நடந்துக்கிறோன்னு கொஞ்சம் நல்லா ஒரு நாளை ரிவ்யூ பண்ணி, ஒரு வாரம் ஒரு மாதம் ரிவ்யூ பண்ணி, நாம் உண்மையை மட்டும்தான் பேசுகிறோமா, எண்ணங்களில் சிந்தனையில் பேச்சில் கருத்தில் ஆழத்தில் எல்லாவற்றிலும் இருக்கா, கொஞ்சம் நாம் நம்மளையே சுய பரிசோதனை பண்ணி, இல்லை பேசுவதில் மட்டும் இல்லை எல்லாவற்றிலும் நான் உண்மையாக இருக்கிறேன்னு அன்னைக்கிட்ட நிரூபிக்க முடியும்னா அதுக்கு பேர் தான் திருவுருமாற்றம்னு சொல்கிறாங்க Annai. அதை நம்ம ஒவ்வொருத்தரும் அடையணும். சோதனை வந்துட்டால் பக்குவம் கண்டிப்பாக வந்துடும். பக்குவம் வந்துட்டால் கண்டிப்பாக நிதானம் வந்துடும். நிதானம் வந்துட்டால் வாழ்க்கை கண்டிப்பாக உயரும். வாழ்க்கை உயரணும்னா சோதனை நமக்கு தேவையாக இருக்குன்னு புரியணும். இந்த உலகத்தில் நம்ம ஏதாவது கற்றுக்கணும்னா ஒன்றை கற்றுக்கோங்கன்னு அதை சொல்கிறாங்க. எதை? கவலைகளை மறக்க கற்றுக்கணுங்கிறாங்க. அதை ஒன்று கற்றுக்கிட்டோம்னா இந்த வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே பேரானந்தம் தான்.
எதையாவது நாங்க கத்துக்கணும் அப்படின்னா எங்களுடைய கவலையை மறக்க கத்துக்கணும் அப்படின்றத நாங்க நல்லா புரிஞ்சுக்கணும் சார். அதே போல எங்களுடைய வாழ்க்கையில வெற்றி வரணும் அப்படின்னா நாங்க பல சோதனைகளை கடந்து வரணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப அருமையான ஒரு சிந்தனையை கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் ஒரு சிறுமி சேர்ந்துடுது. அந்த சிறுமி வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஆள் ரொம்ப பலசாலியாக இருக்காது, ரொம்ப வீக்கான பாடி. Annai சொன்னாங்க, நீ தினமும் ஒரு முறை மாடிக்கு என்னை வந்து பார்த்துரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொஞ்சம் உடம்பு போடணும்னு அர்த்தம். அன்னையோட பார்வை அந்த தீட்சண்யம் கொஞ்சம் உடம்புல வலு சேரும் இல்லையா, அதுக்காக நீ டெய்லி ஒரு முறை என்னை மேலே வந்து பார்த்துருந்தாங்க. அதன் பிரகாரமே மேலே அன்னையை பார்க்க போச்சு. ஒரு மலர் எடுத்து அந்த குழந்தைகிட்ட நீட்டினாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. குழந்தையா இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்டாங்க. தெரியாது மதர்ன்னுச்சு. நீங்கள் எப்போ மேலேருந்து கீழே வந்து எங்கள் எல்லாருக்கும் ஃப்ளவர் கொடுக்குறத நிறுத்திட்டீங்களோ அதுக்கு பிறகு எந்த ஃப்ளவர் எதுக்காக என்ன அப்படிங்கிற தெரிஞ்சுக்க ஆர்வமே எனக்கு போயிடுச்சு மதர்னு அந்த குழந்தை சொல்லுச்சு. மதர்கிட்ட டேரிங்காக சொல்லுது இது மாதிரி. நீங்கள் திடீர்னு ஒரு மலரை நீட்டி என்ன மீனிங் கேட்டால் எனக்கு தெரியாது, எனக்கு அக்கறையாக போயிடுச்சு. நீங்கள் மேலேருந்து கீழே வர்றதில்லைல்ல, இப்போ முன்ன வந்து வந்து எல்லாருக்கும் மலர் கொடுப்பீங்க, நாங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருந்தது, இப்போ இல்லை எங்களுக்கு அப்படின்னு அது சொல்கிறது அந்த குழந்தை. அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாங்க அந்த மலரை பற்றி, சேர்ந்து வேலை செய்தல். இந்த பூவோட அர்த்தம் என்ன? எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலை செய்கிறது, இந்த மலரோட அர்த்தம் அதுதான் அப்படின்னாங்க. சொல்லிட்டு இது ரொம்ப வாசனையாக இருக்கும் அப்படின்னாங்க. அந்த குழந்தை மூக்குக்கிட்ட கொண்டு போய் நீட்டினாங்க. ஒரு அதீத தெய்வீக ஒரு நறுமணம் அப்படியே குழந்தைக்கு ரொம்ப சிலுக்குது அப்படியே, அதுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாசனை இருந்தது. அது ஒரு வார்த்தை சொல்லிச்சு. அந்த வார்த்தை தான் மதருக்கு வெக்கம் வந்துருச்சு. மதர், இந்த பூவோட வாசனை உங்கள் வாசனை அப்படியே இருக்கு மதர் இந்த ஃப்ளவரில் அப்படின்னு சொன்ன உடனே மதருக்கு அப்படியே சொல்கிற அப்படின்னு ஒரு வெக்கம் வந்தது பாரு. அந்த வெக்கத்தை வரவழைச்ச அந்த குழந்தைகிட்ட சொன்னாங்க இல்லையா, சேர்ந்து வேலை செய்தல்னு, அதுக்கு விளக்கம் சொன்னாங்களே, வா குழந்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் போய் வேலை செய்யலாம் அப்படின்னு எல்லா குழந்தையும் கூட்டுக்கிட்டு ஒரு வேலையை டீமாக செஞ்சாங்க. இதில் நமக்கு என்ன தகவல்னா, Annai ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது சொன்னதோடு நிற்காமல் அந்த குழந்தைகளுக்கு சேர்ந்து வேலை செய்தல் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியான ஒரு நிகழ்வை அவர் ஆசிரமத்தில் நிகழ்த்தி காட்டுகிறார். எல்லோரையும் கூட்டாக சேர்ந்து வேலை செய்ய வைத்து, இந்த வேலை செய்வதைத்தான் இந்த மலர் காட்டுகிறது, இதற்கான அர்த்தம் இதுதான் என்று அவர் தன்னுடைய ஆசிரம வாழ்வில் குழந்தைகளோடு குழந்தைகளாக புரிய வைக்கும் நம்முடைய தெய்வீக Annai போல ஒரு அவதாரம் இனிமேலும் வர முடியுமாங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமான கேள்வி. Annai சொல்வதோடு நிற்பவர் அல்ல, அதை செய்து காட்டும் தெய்வீக டிசிப்ளின் அன்னைக்கு மட்டுமே உண்டுங்கிறது தான் இந்த ஆசிரம தகவல்.
அந்த மலருடைய வாசனை வந்து அன்னையுடைய வாசனை அந்த மலரில் கலந்திருக்கு அப்படின்னு. இப்ப அந்த மலர் என்னன்னு எங்களுக்கு சொல்லுங்க சார்.
இறைவன் படைப்பிலே மிக உயர்ந்தது மலர்கள்னு அன்னையோட அபிப்பிராயம். 898 மலர்களுக்கு Annai தெய்வீக குணங்கள், அதாவது அந்த மலரின் குணங்களை பெயரிட்டிருக்கிறார். Annai சொன்ன சேர்ந்து வேலை செய்தல்ங்கிற மலர் கிடைக்கிறது அபூர்வங்கிறதுனால உங்களுக்கு நான் அதை காண்பிக்க முடியல. ஆனால் அந்த வாசனை எந்த பூவில் இருக்குங்கிறத மட்டும் நம்ம சொல்ல முடியும். பன்னீர் ரோஜான்னு நிறைய பூ விற்கிறவங்கக்கிட்ட பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் பன்னீர் ரோஜாவை கையில் எடுத்துக்கோங்க, அது மேலே கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருங்க, அப்படி நுகர்ந்து பாருங்கள், அதில் வர்ற வாசனை இருக்குல்ல, அதுதான் அன்னையோட வாசனை. அன்னையுடைய உடம்புல அவங்கக்கிட்டேருந்து வர்ற வாசனை என்னங்கிறது அந்த பன்னீர் ரோசாவை நீங்கள் ஸ்மெல் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். Annai நம்ம கூட வர்ற மாதிரி ஒரு உணர்வை நம்ம நிச்சயமாக ஃபீல் பண்ணலாம்.
அதாவது அன்னையினுடைய சொல் வந்து எப்பயுமே அந்த செயல்பாட்டோட தான் இருக்கும். சொல் தனியா இருக்காது, செயல் தனியா இருக்காது. சொன்ன அதை செஞ்சு காட்டுறது தான் நம்ம அன்னையினுடைய பாலிசி அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் அன்னையினுடைய வாசம் எங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை எந்த மலரை வச்சு நாங்க முகர்ந்தால் எங்களுக்கு அந்த வாசனை கிடைக்கும் அப்படின்றதையும் சொன்னீங்க. எனக்கு ரெண்டு விஷயம் எங்களுக்கு அற்புதமா சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான். தாழாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான்.
கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. கண்ணா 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 கண்ணா.
கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான். ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான்.